நேயர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கங்கள். சங்க பலகையின் ஓர் அங்கமான சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினமும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய இச்சந்திப்பு நிகழ்ச்சியானது எழுத்தாளர்கள் மற்றும் கவிஞர்கள், இலக்கிய துறையிலே இருப்பவர்களுடைய நேர்காணல் பகுதியாகத்தான் இந்த பகுதியானது காணப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினத்திலும் கடந்த இரு வாரங்களாக எங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கவிஞர் கங்கா ஸ்டான்லி அவர்கள் தான் இன்றைய தினத்திலும் வந்து எங்களுடன் அப்படி இணைந்து கொள்ளுகின்றார். அவரை நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் மிஸ்.
வணக்கம், மீண்டும் உங்களுடன் தான்.
அதாவது தொடர்ச்சியாக இரண்டு வாரங்களாக எங்களுடன் நிறைய விடயங்களை கலந்து கலந்து ஆலோசித்திருந்தீர்கள். அதே போல இன்றைய தினத்திலும் கூட நாங்கள் இன்னும் பல விடயங்களை கலந்து ஆலோசிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக இரண்டு புத்தகங்களை வந்து, அதாவது கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருந்தீர்கள். உங்களுடைய முதலாவது கவிதை தொகுப்பு வந்து உங்களுடைய தந்தைக்குரிய சமர்ப்பணமாக இருக்கின்றது. இரண்டாவது கவிதை தொகுப்பு உங்களுடைய கணவருக்குரிய சமர்ப்பணமாக இருக்கின்றது. அந்த வகையில் வந்து நீங்க என்னோட ஆரம்பத்துல கதைக்கையை கூறியிருந்தீர்கள். நான் இப்ப எங்களுடைய இந்த இலங்கை நாட்டிற்கு வந்ததன் காரணமே வந்து இன்னும் ஒரு புத்தகம் ஒன்றை வெளியிட வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன் என கூறியிருந்தீர்கள். அந்த நீங்க வெளியிட இருக்கும் புத்தகம் தொடர்பாக கூறுங்கள்.
ஆமாம், அது வந்து எனது தாயாருக்கு சமர்ப்பணமாகத்தான் அந்த புத்தகம் நான் வெளியிட இருக்கின்றேன். என்னை சுமந்த கருவறைக்கு என்று சொல்லி. ஏனென்றால் அம்மா தானே எல்லாருக்கும் இது, அம்மா தான் தெய்வம் என்ன. அப்போ நாங்கள் வந்து அதில் வந்து அம்மாவை பற்றி கொஞ்சம் கூட கருத்துக்கள் சொல்லியிருக்கின்றேன். இந்த காலத்தில் இதன்று பார்க்கும் பொழுது என்னென்னா, இந்த பெற்றாரை வந்து நாங்கள் களம் பண்ணுறையில் சில சில விஷயங்கள் இந்த இதுகள் மூலம் பார்க்கும் பொழுது பெரும் வேதனையாக இருக்கின்றது. என்னென்னா, அந்த பத்து மாதம் சுமந்து எங்களை பெற்று வளர்த்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கின அந்த தாயை சில ச சில பேர் வந்து ஒரு தூசாக கூட மதிப்பதில்லை. அதுகளை ரோட்டிலையும் விட்டு அங்கே விட்டு இங்கே விட்டு. ஆனால் ஒரு சிலர் இருக்கின்றார்கள், நன்றாக பார்க்கின்றார்கள், செய்கின்றார்கள். ஆனால் அப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது வேதனையாக இருக்கின்றது. நான் அதை எனக்கு என்னுடைய சந்தோஷத்துக்காக நான் அவருக்கு சமர்ப்பணமாக அது. ஆனால் என்னுடைய அம்மா அப்பொழுது உயிருடன் இல்லை, என்னுடைய தந்தையும் இல்லை. அவர்கள் இளவயதிலேயே போயிட்டார்கள். ஆனாலும் எங்கள் எனக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் கொடுத்தது தான் நான் இப்போ படைத்து கொண்டிருக்கின்றேன்.
நிச்சயம் நிச்சயமாக எல்லாமே வந்து எங்களுடைய பெற்றோரைத்தான் வந்து சாரும். நாங்கள் இவ்வளவு இப்ப வந்து எவ்வளவு உயரத்தில் இருக்கின்றோமோ அதுக்கு எல்லாமே காரணம் உங்களோட பெற்றோர்னு தான் நிச்சயமாக சொல்லிக்கொள்ளணும். அந்த வகையில வந்து நீங்க ஆஹ் இன்னும் ஒரு கேள்வி, ஆரம்பத்தில் இங்க இருந்து உங்களுடைய தொழில்துறை வேறையாக இருந்தது, பின்னர் வந்து நீங்க அஹ் வெளிநாட்டிற்கு சென்று மீண்டும் இங்கே இப்ப வந்திருக்கிறீர்கள். அவ்வாறு இருக்கையில் வந்து அஹ் நிச்சயம் வந்து உங்களுடைய தொழில்துறை சார்ந்துமோ அல்லது போனால் இந்த கவிதைத்துறை எழுத்துத்துறை சார்ந்துமோ பங்கு யாருடைய ஒரு சப்போர்ட் அது உங்களுக்கு இருந்திருக்கணும். அப்படி ஒருவருடைய ஒத்துழைப்புமே இல்லாமைக்கு வந்து நீங்க இவ்வளவு விஷயத்தை சாதிக்கிறதுன்றது மிகவும் ஒரு கடினமான ஒரு விஷயமா தான் இருந்திருக்கும். அந்த வகையில உங்களுக்கு யாரு இவ்வளவு தூரம் நீங்கள் பயணிப்பதற்கு உங்களுக்கு ஒரு முழு ஆதரவு தந்தது?
அதுதான் என்னுடைய கணவர் தான். மற்றது என்னுடைய எண்ணங்கள், மற்றது ஒவ்வொருத்தரும் சொல்கிற அந்த கருத்துகள், அது என்னை மேலும் ஊக்குவிக்கும். ஆனால் அதுக்குள்ளே தெரியும் தானே சில கருத்து வேறு வேறுபாடுகளும் இருக்கும். ஆனால் நான் வந்து அதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. எனக்கு என்ன தோன்றுகின்றதோ அதைத்தான் நான் செய்வேன்.
நிச்சயமாக இந்த ஒரு கருத்துமே அதற்கு நானுமே உடன்பட்டுக் கொள்வேன். எங்களுடைய என்னுடைய வேலை, நான் என்னுடைய பிடிச்ச தொழில், என்னுடைய பிடிச்ச துறை என்று இருக்கைகளை வந்து ஆஹ் மற்றாக்கள் சொல்வது எல்லாத்தையும் கேட்டு அதை உள்ளுக்கு நல்ல கருத்துக்கள் என்றால் தாராளமாக கேட்டுக்கொள்ளலாம். அதுவே எங்களை வந்து விமர்சிப்பதான கருத்துக்களாக இருந்தால் அவற்றை வந்து நாங்கள் காதிலே போட்டுக்கொள்ளாமல் எங்களுடைய வேலையை நாங்கள் மேற்கொண்டு அதாவது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கல இன்னுமே எங்களுடைய அந்த சிறப்பான ஒரு இலக்கை நாங்கள் நிச்சயமாக அடைந்து கொள்ள முடியும். அதிலும் குறிப்பாக நான் வந்து பெண்களுக்கு இதை கட்டாயமாக கூறிக்கொள்வேன். என்று சொன்னால் பெண்கள் உடனே வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து மனமுடைந்து போவார்கள் என்று சொல்லுவார்கள். நாங்கள் ஏதாவது ஒரு பிடித்த ஒரு விஷயத்தை தொடங்கி செய்து கொண்டு போகல யாராவது ஒருவர் வந்து அது ஒரு விமர்சனத்தை வந்து சொல்லிக்கல அதோடய நாங்கள் நிறுத்திக் கொள்கின்ற தன்மை இருக்கின்றது. ஆனால் நீங்கள் அவ்வாறு விமர்சனம் வந்தாலுமே கூட அதனை காதல கேட்க வந்து இவ்வளவு தூரத்துக்கு பயணித்திருக்கிறீர்கள், அதுக்குமே வாழ்த்துக்கள். அது மாத்திரமல்லாமல் நீங்கள் ஆஹ் இனி அதாவது வெளியிட இருக்கின்ற அந்த கவிதை நூல் உங்களுடைய அம்மாவினுடைய சமர்ப்பணமாக வெளியிட போகின்ற அந்த கவிதை தொகுப்புக்கும் நாங்களும் எங்களுடைய டேன் குடும்ப சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி. அடுத்தது வந்து நான் ஒரு மூன்று வருஷத்துக்கு முதல், கொரோனாக்கு முதல் நினைக்கிறேன், ஒரு ஐம்பது பேர் ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு மட்டும் சிறியோர் பெரியோர் இளையோர் எல்லாரையும் சேர்த்து நான் படிப்பிக்கின்ற பிள்ளைகள் எல்லாரையும் சேர்த்து ஒரு கவியரங்கம் வச்சேன் நான். அது வந்து பாமுகம் தொலைக்காட்சியில், லண்டன் தமிழ் வானொலியில் அப்படி ஒரு சாதனை படைச்சிருக்கிறேன்.
ஆஹ் இன்னுமே வந்து நானும் இந்த விஷயத்தை உங்களோட கதைக்கோணம் இருந்தேன்னா, அதாவது இன்றைய காலத்திலுமே வந்து பலர் இந்த எழுத்துத்துறை சார்பாகவும் அல்லது நல்ல கவிதை துறை சார்பாகவும் ஆர்வமாக இருக்கின்றார்கள் எங்களுடைய இளம் தலைமுறையினர் கூடவே. ஆனாலும் எங்களுடைய இளம் இளம் தலைமுறையினர் சார்பாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. இன்றைய காலத்து பிள்ளைகள் வந்து பெற்றோருடைய சொல்லை கேட்பதிலே தாங்கள் தங்கள் நினைத்த போக்கில் திரிகிறார்கள், இந்த கலாச்சார சீரழிவுகளுக்குள்ளே எல்லாம் ஆட்படுகின்றார்கள் என்று. ஆயினும் அவ்வாறு இருந்தாலுமே கூட அவற்றிற்குள் உட்படாத பல பிள்ளைகள் வந்து தங்களுடைய அந்த திறமையை வளர்த்து கொண்டு செல்லுகின்றார்கள். அவ்வாறாக இன்றைய காலகட்டத்தில் இந்த இளம் தலைமுறையினருக்கு அல்லது போன இளம் எழுத்தாளர்களுக்கு நீங்க கூறுகின்ற அறிவுரைகள் என்னவாக இருக்கும்?
அதாவது வந்து நாங்கள் பாடசாலை படிப்பிக்கும் பொழுது கூட அவர்களுக்கு கவிதை எழுதுவது பற்றி, இப்போ வந்து க சிறுகதை எழுதுவது பற்றி அப்படியெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ கவிதை எழுதும் பொழுது ஆரம்பத்தில் வந்து அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு விளங்கக்கூடியதாக எப்படி எழுத வேண்டும், இப்படி நீங்கள் எழுதினால் இப்படி எழுதலாம்னு அப்படி எழுதி அவர்கள் கவிதை எழுதுகிற அளவுக்கு வந்திருக்கின்றார்கள் என்னுடைய மாணவர்கள். அதான் ஒரு இப்படி அங்கே இருக்கிற ஒரு தொலைக்காட்சியில் கேட்டவே உங்களோட சாதனை என்று என்ன நினைக்கிறீங்கன்னு நான் சொன்னேன், அடுத்த தலைமுறையை உருவாக்குவது அதில் வந்து எனக்கு பன்னெண்டாம் வகுப்பு படிப்பித்து பாஸ் பண்ண வச்சிருக்கிறேன் கொஞ்சம் பிள்ளைகளை. அது எனக்கு ஒரு சாதனை.
மிகப்பெரிய சாதனை என்று அதை நாங்க சொல்லிடலாம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய இந்த இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற அந்த இளம் தலைமுறை தலைமுறையினர் தொடர்பாக பல குற்றச்சாட்டுகள், பல விமர்சனங்கள் இருக்கின்றது. ஆனாலுமே கூட அவர்களையும் அவர்களுடைய துறையின்பால் வளர்த்து விடுவது என்பது மிகப்பெரிய ஒரு சாதனையாகத்தான் இருக்கின்றது.
ம்.
அந்த வகையில் வந்து நீங்கள் இவ்வளவு காலம் வந்து உங்களுடைய தொழில்துறை சார்ந்துமே பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த எழுத்துத்துறை சார்பாகவும் பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அவ்வாறு இருக்கையில் வந்து நீங்கள் அதிகளவான சவால்களையுமே எதிர்கொண்டிருப்பீர்கள். அது தொடர்பாக கூறுங்க.
சவால்கள்னு சொன்னால் இந்த இப்படி எழுதியிருக்கிறீங்க அப்படி எழுதியிருக்கிறீங்க என்று சொல்லி ஒரு சிலர் கூறினாலும் கூட அது ஒரு சிலர் சொல்வார்கள் அது சரி அப்படி என்று சொல்லி. அப்படி அவர்கள் அது பிள்ளை என்ன நான் சொன்னேன், அது நடக்கிறது தான் எழுதுகிறேன், எனக்கு அது எழுத தோணுது, நான் அது எழுதுவேன் அப்படின்னு சொல்லி. சில பேர் கொஞ்சம் பயப்படுவார்கள், என்ன சொன்னால் எழுதி விட்டுருவா அப்படி எழுதுவான்னு சொல்லி. அந்த இது இருக்குது. மற்றும் நான் சிறுகதையும் எழுதுகிறேன். நான் கட்டுரை, விமர்சனம், பட்டிமன்றம், கவியரங்கம், அது எல்லாத்துலேயுமே எல்லாம்
எல்லா துறை சார்பாகவும் ஒரு காலடி எடுத்து வைத்திருக்கிறீர்கள்.
ம்.
பட்டிமன்றத்திலே பேச்சாற்றலையும் எழுத்தாற்றலையும் கவிதை ஆற்றலையும் அப்படித்தான் வந்து நிச்சயமாக இருக்க வேண்டும். அந்த வகையில் வந்து அடுத்ததாகவும் ஒரு கேள்வி வந்து, இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய இந்த எழுத்தாளர்களுக்கும் நீங்கள் கூறுகின்ற அறிவுரைகள் என்னவாக இருக்கும்? நீங்கள் ஒரு மூத்த கவிஞர், ஒரு எழுத்தாளராக இருக்கின்றீர்கள். இன்றைய காலத்து எழுத்தாளர்களுக்கு கூறக்கூடிய அறிவுரைகள் என்னென்ன?
அதாவது வந்து இந்த எழுத்தாளர்கள் வந்து இப்போ எழுதும் பொழுது அது வந்து மக்களை போய் சேர வேண்டும். அப்போ மக்கள் வந்து அதை பார்த்து, ஓ இப்படி நாங்கள் செய்த எல்லாம் இப்படி நடக்கிறது, இதை திருத்தி நாங்கள் நடக்கணும், யாராவது ஒருவர் சிந்தித்தாலே அந்த எழுத்தாளருக்கு வெற்றி என்று நான் நினைக்கின்றேன்.
நிச்சயமாக அந்த ஒரு கருத்துமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான். ஏனென்று சொன்னால் வந்து இன்றைய காலத்தில் வந்து யாருமே தங்களுடைய அந்த படைப்பு அல்லது போனால் தங்களுடைய முயற்சி சரிவராது, அஹ் யார்கிட்டையும் போய் சேரையில என்று சொன்னால் உடனே அதை வந்து கைவிடுகின்ற ஒரு நிலைமை தான் வந்து காணப்படுகின்றது.
ம்.
என்னடா இவ்வளவு தூரமுமே நான் முயற்சி செய்துமே அது பயனளிக்கவில்லையே, பிறகேன் திரும்பவும் நான் இதை செய்வான்னு சொல்லிட்டு அப்படி எல்லாரும் அதையே விட்டுற ஒரு தன்மை இருக்கு.
அப்படி அப்படியான கட்டங்களும் இப்படி விட்டுருவோமா என்ற ஒரு கட்டம் கூட வர வருவதுண்டு. இந்த இதில் மட்டும் இல்லை, வேறு சில இதுகளிலும். ஆனாலும் இல்லை, நாங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்று சொல்ல, நாங்களும் மனிதர் தானே. அப்போ சிலவோட மனம் சோர்ந்து போயிடும் என்ன. அப்போ இல்லை, அப்புறம் கொஞ்சம் காலம் போக இல்லை பயந்து தொட பயந்து தொடர வேண்டும், பயணிக்க வேண்டும்னு சொல்லிட்டு பிறகு தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்த ஒரு கதை சொல்லணும்னு சொன்னால், நான் ஒரு சிறுகதை எழுதினேன். ஆறுண்டா அந்த சரவணாசன் சொல்லி இந்தியாவில் ஒரு ஆள் வந்து இதாக இருந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இதண்டு அப்புறம் செத்துட்டார் அவர். என்ன அப்போ அவரை வச்சு ஒரு கதை எழுதினார். அப்பொழுது இன்னும் ஒரு எழுத்தாளர் பார்த்துட்டு சொன்னால், நான் இப்படியெல்லாம் யோசிக்கல இப்படி எழுதன்னு சொல்லி. அப்போ கெட்டதும் பெண்ணாலே என்ற தலைப்பில் எழுதினான். இனி அடுத்த சிறுகதை வெளியிட வேண்டும் தான் என்று. அப்போ அப்படி பார்க்க அப்படின்னு சிந்திக்கிற ஆக்கள் இருக்கணும் தானே என்ன அப்படி நினைக்க அது ஒரு சந்தோஷம் தானே என்ன அப்படி.
நிச்சயமாக கட்டாயமே வந்து நீங்க இப்பதான் உங்களுடைய இந்த கவிதை அதாவது உங்களுடைய சிறுகதை தொகுப்பு தொடர்பாக கூறியிருந்தீர்கள்.
ம்
அந்த சிறுகதை தொடர்பான ஆர்வம் எப்போது உங்களுக்கு வந்தது?
சும்மா இருந்தா போல எழுதுறதானே சிறுகதையை தடு தண்டு போட்டு அந்த ஆர்வம் வண்டியில் ஒன்று ரெண்டு எழுதிக்குள்ள சரி இதை வச்சு இப்படி எழுதலாம் யோசிக்கட்டும் ஆக்கள் அப்படின்னுட்டு அதை வச்சு அப்படி எழுதுறதான்.
நிச்சயமாக இந்த கவிதை தொடர்பாக இன்னும் ஒரு கேள்வி உண்டு. நீங்க ஏலவே வந்து கூறியிருந்தீர்கள், யதார்த்தமான விடயங்களை தான் வந்து என்னுடைய கவிதைகள் வந்து நான் அதிக அளவில் எழுதியிருக்கிறேன் என்று சொல்லி. கற்பனை சார்ந்த கவிதைகளையுமே நீங்கள் எழுதியிருக்கிறீர்களா?
கற்பனையும் இருக்குது. ஆரம்பத்தில் எழுதினது கற்பனை தான். அந்த நாளில் எழுதிக்க இந்த லவ் அது இது அப்படித்தான் வரும். ஆனால் பிறகு பிறகு கொஞ்சம் வரத்தான் அந்த யதார்த்தங்கள் இது அதெல்லாம் மனிதர் வந்து அப்ப எழுதினாலும் சந்தோஷமான கவிதைகள். இதுகளை படித்தும் மனிதர்கள் உணர வேண்டும், கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். அதில் சொன்னேனே அப்போ அண்ணா ஆண்ட கதை, அந்த அதுகளை அப்படியே பார்த்து சில சகோதரிமார் அல்லது யாரை சிந்திச்சு நாங்கள் இப்படி செய்யக்கூடாதுன்னு ஒரு ஒருவர் திருந்தினாலே அது ஒரு சந்தோஷமான விஷயம் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக உங்களுடைய அந்த அனுபவத்தின் பால் தான் நிறைய கவிதைகள், அனுபவத்தின் பாலும் யதார்த்தத்தின் வழியாகவும் பல கவிதைகளை நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள். அதுக்குமே வாழ்த்துக்கள். இன்னுமே உங்களுடைய இந்த கவிதை பயணமாக இருந்தாலும் சரி, அந்த சிறுகதைக்கான பயணமாக இருந்தாலும் சரி, இன்னுமே வந்து தொடர்றதுக்கும் வாழ்த்துக்கள். அதாவது எங்களால் எவ்வளவு தூரத்துக்கு இயலுமோ அவ்வளவு தூரத்துக்கு என்னுடைய பங்களிப்பும் இந்த கவிதைத்துறை சார்பாகவும் இந்த எழுத்துத்துறை சார்பாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு நீங்க இவ்வளவு தூரம் பயணிக்கிறீர்கள். அதுக்குமே வாழ்த்துக்கள்.
அடுத்தது இன்னும் ஒன்று சொல்லணும். நான் வந்து ஜெர்மனியில் முதியோர் இல்லத்தில் தான் நாங்கள் மொழி படித்து அதை பயிற்சி பெற்று அங்கே தான் வேலை செய்கிறேன். அப்போ அந்த முதியோரை பற்றியும் ஒரு இது வச்சிருக்கிறேன். நான் அதை இன்னும் தொகுக்க வெளிக்கிடையில்லை. நான் இன்னும் எல்லாம் அந்த இதில் இருக்குது. எனக்கு அந்த நேரம் அது வெளியிட வேணும் என்ற இது இல்லை. இதுகள் வெளியிட்ட பிறகு அதே மாதிரி வெளியிட வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருக்கின்றது.
நிச்சயமாக அதுக்குமே வாழ்த்துக்கள். நீங்கள் அது இனித்தான் வெளியிட போறீங்கன்னு சொன்னா அதுக்குமே வந்து நாங்களும் வாழ்த்துக்களையுமே தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றது இன்னும் ஒரு விடயம் ஒன்று நானும் கேட்கணும் இருந்தேன்னா, இந்த எழுத்துத்துறை கவிதைத்துறையிலே வந்து பெண்களுடைய பிரவேசம் அல்லது பெண்களுடைய பங்களிப்பு என்பது சற்று குறைவாகத்தான் இருக்கின்றது.
அப் அவ்வாறு இருக்கையிலும் கூட அதிகளவான பெண்களும் வர துடிக்கிறார்கள். தாங்கள் வீடுகளிலே இருக்கின்ற சமயத்தில் தங்களுடைய எண்ண அலைகளின்பால் தோன்றுகின்ற விடயங்களை வந்து இந்த கவிதை மற்றது சிறுகதை தொகுப்பு வாயிலாக காட்டி அவர்களுமே எழுத்துத்துறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு பயணித்துக் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு நீங்கள் கூறுகின்ற அறிவுரைகள் என்ன?
அவர்கள் வந்து சும்மா சிறு சிறு விஷயங்களை வச்சு அதை எழுதினாலே அது ஒரு கவிதை. அதாவது வந்து கம்பர் வந்து ஒரு கவியை இதுக்கு வரைக்குள்ள அந்த விறகு வெட்டி வந்து ஒரு நாலு சொல்ல பொறுக்கி வந்து அதில் வந்து அந்த கவிதையாக கூறுகின்றார். அப்பொழுது எல்லாரும் ஏளனமாக சிரிக்கின்றார்கள். அந்த நேரத்தில் கம்பர் பெரிய கவிஞர் என்ன, அவர் அந்த கவிதைக்கு கருத்து சொல்லி அந்த கருத்துக்கு அந்த கருத்தை சொல்லி அந்த கவிதையை மேன்மைப்படுத்துகின்றார். அப் அது மாதிரி நாங்கள் வந்து மற்றவை கவிதை எழுதினா இதண்டா அந்த கருத்துக்களை மேன்மைப்படுத்தி நாங்கள் அவர்களை ஊக்கு ஊக்குவிக்க வேண்டும். அவர்களை நாங்கள் ஏளனமாக சொல்லி இதென்றால் அவர்கள் அதை மேற்கொண்டு தொடர மாட்டார்கள், விட்டு விடுவார்கள். ஆனால் பெண்கள் வந்து இப்போ அங்கே ஜெர்மனியை பொறுத்தவரையில் பெண் எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள், நிறைய கவிஞர்கள் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் உண்டு. இப்போ முந்தின நாட்கள் சுஜாதா அப்படின்னு பெண் பேரில் தானே அவர்களை மெயின் காரணம் என்ன, பெண் என்றால் உயர் உயர்வு தானே என்ற மாதிரி நிறைய இருக்கின்றார்கள்.
அதே மாதிரி இன்றைய காலத்தில் பெண்களுமே எல்லா துறையின்பாலுமே மிகவும் சிறப்பாக ஜொலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதோட வந்து நாங்களும் இந்த நிகழ்ச்சியை முடித்துட்டு செல்றதுக்கான நேரமும் நெருங்கி விட்டது மிஸ். தொடர்ச்சியாக மூன்று வாரங்களாக எங்களுடன் இணைந்து கொண்டு பல விடயங்கள் எங்களுடன் கலந்து ஆலோசித்திருந்தீர்கள். அது இலக்கியத்துறை தொடர்பாகவும் எழுத்துத்துறை தொடர்பாகவும் அது மாத்திரமில்லாமல் உங்களுடைய அனுபவங்கள் தொடர்பாகவும் பல விடயங்களை எங்களுடன் கலந்து ஆலோசித்திருந்தீர்கள். அதுக்குமே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி மிஸ்.
ஆமாம், இத்தனை நேரமும் எங்களுடைய நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு, இதில் ஏதாவது பிழை இருந்தால் மன்னித்து கொள்ள வேண்டும். இது வந்து என்னுடைய சொந்த கருத்து, அடுத்தவரை தாக்குவதற்காகவோ அல்லது அடுத்தவரை குறை சொல்வதற்காகவோ இல்லை. எண்ணத்தில் என் எண்ணத்தில் என்ன தோன்றியதோ அதைத்தான் நான் கூறியிருக்கின்றேன். அப்படி பிழையாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள், நல்ல வேண்டா ஏற்றுக்கொள்ளுங்கள். சந்தர்ப்பம் தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். கெங்கஸ்டெண்டி.
நல்லது நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேர்களே.